அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெருஞ்ஜோதி எல்லா செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தாளே ஏத்து. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருட்பெரும் ஜோதி திரு அருள் பிரகாச வள்ளலார் ராமலிங்க சாமிகள் பாடி அருளச் செய்த திருவடி புகழ்ச்சி பாடல் 59. தனி விழா அணுபட்ச சம்பு பட்சங்களில் சமரசம் உறும் பூம்பாதம் என்று வள்ளல் பெருமான் பாடக்கூடிய ஒரு அற்புதமான திருவடி புகழ்ச்சி பாடல். இதனுடைய உரை விளக்கம்: திருவருள் ஆகிய திருவடி என்னும் பதம் இம்மனிதனால் அனுபவப்பட வெளியாகி உள்ளது. கடவுள் எங்கும் நிரம்பி அகன்ற பெருவுரு கொண்டிருப்பதும் அனுபவத்தின் நித்தம் அவர்தம் முழுமையும் அப்படியே ஒவ்வொரு சிற்றணுவிலும் இருந்து ஒளிரவும் வைத்துள்ளார். அருளின் பெருமைக்குரிய பெரும் செயல் இது ஆகும். உண்மை கடவுள் ஒருவரே உள்ள அவரது முழு நிலை எப்போதும் பிரிவுபடுவது இல்லை, நிலை குலைவதும் கூடுவதும் இல்லையாம். ஆகவே அந்த சிதைவுறாத பூரண வடிவை அதன் எந்த ஒரு கூறிலிருந்தும் முழுமையாக அறிந்தும் கண்டும் அனுபவிக்கப்பட உள்ளதாம். அப்படி ஒரு குறிப்பிட்ட ஒரு சிறு கூறுதான் மனித வடிவிலே கடவுள் ஆன்மா வடிவாக விளங்கி நின்று அக்கடவுளினுடைய நிறை வண்ணத்தை அறிந்தும் கண்டும் அனுபவிக்கப்படுகின்றதாம். இந்த அணுநிலையும் அகண்ட பேர் நிலையும் அணுபட்சம் சம்பட்சம் என மொழியப்படுகின்றது. ஆன்மா கடவுளினுடைய சிற்று உரு பேருருவே இங்கு அணுபட்சம் சம்பட்சம் என்று கூறப்பட்டுள்ளதாக அறிய வேண்டும். பெரிய உருவ தோற்றத்தை சுருக்கி அப்படியே மிக சிறிய வடிவாக காட்டுதலும் சிறியதை பெரிதாக்கி காட்டுதலும் நாம் அறிவோம். கடவுள் தன் அருட்பெரும் செயலால் மகா பிரபஞ்ச உண்மை முற்றிலும் ஆன்ம அணுவிலும் அமைத்து காட்டியுள்ள பெரும் செயலை பெரும் சித்து என்பதோ பேரற்புதம் என்பதோ எல்லாம் ஒரு திருவருளின் பெருமையை என உணர்ந்து அமைவாமா.
ஆன்ம சிற்றுருவு அகன்றவெளி நிறை கடவுள் பேருருவும் அளவிலே வேற்றுமையின்றி இயல்பில் சரி நிகர் சமம் என அனுபவிகள் கூறுவர். அது கூட சரியான விளக்க உரையாகாது. ஏனெனில் உண்மையில் கடவுள் இரண்டர ஆகி விளங்குகின்றது இல்லை, ஏகமாகத்தான் இருக்கின்றார் இறைவர். அப்படி இருக்கின்ற அவரைத்தான் எந்த ஒரு ஆன்மாவின் மூலம் கண்டு அனுபவிக்கப்படுகின்றதால் ஆன்மாவில் இருப்பது ஒன்று, அண்டத்தில் இருப்பது மற்றொன்று என இல்லை ஆகும். அருட்பெரும் ஜோதியான ஒருவர் பெரும் ஜோதிமயமாக புறம் நிறைந்திருப்பதும் அருள் இயல்பாக அகமிருந்து அறியப்படுகின்றவராய் உள்ளார். ஆகவே அகத்தை அருட்பேர் இயல்பையும் புறத்தே பெரும் ஜோதி உருவையும் கொண்டு திகழ்கின்றது உண்மையாகும். அருளின் அளவு அளக்க முடியாது, அதுபோல ஜோதியின் அளவும் அளவிட அறியா முடியாது. இதனால் அருட்பெரும் ஜோதி சரி பாதி பாதியாக கொள்கின்றனர். இது ஒரு சமரச இயல்பு. அனுபட்ச சம்புட்ச சமரசம் இதுவாம். அருட்பெரும் ஜோதி பதமே அனுபட்ச சம்பட்ச சமரசில் முற்றில் இயங்கும் ஒன்றாகும். பஞ்சபட்ச சிருஷ்டிகளின் உண்மை வேறாம். அவை அனுபட்சம், பரமனுபட்சம், சம்பட்சம், விபுபட்சம், பிரகதிபட்சம் என்னும் 5 ஐவகை சிருஷ்டிகள். ஒன்னிரண்டு சாதாரணம், நடுவே அசாதாரணம், பின்னிரண்டு சிறப்பாம். சாதாரணம் என்பது இயற்கை முறையிலும் மருந்து மாத்திர மணியிலும் ஏற்படுவது. அசாதாரணம் வாக்கு வெளிப்பட்டு அக்கணமே கருவுற்று தொடங்கி வளர்ந்து காலத்தே வெளிப்படுவது. சிறப்பு முறையிலும் உடனுக்குடன் உருவாகி வெளிப்படுவது. அற்ப பொருளையே நினைத்த மாத்திரத்தில் மனிதனாய் உருவாகி விளங்கச் செய்வது. இவையெல்லாம் வள்ளலார் கண்ட அனுபவத்தில் கண்டவையாம் என்று சாமி சரவணானந்தா அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான மெய்ஞான விளக்கம். இந்த 59வது பாடல்ல சொல்லக்கூடிய செய்தி, தனி விழா அனுபட்ச சம்பட்சங்களில் சமரச உறும் பூம்பாதம்னு இந்த 59வது திருவடி புகழ்ச்சியிலே வள்ளல் பெருமான் நமக்கு சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான செய்தியாக நாம் உணர்கிறோம். இதற்கு வள்ளலார் வாழ்க்கையிலே நிகழ்ந்த ஒரு நிகழ்வை சொல்லுவார்கள். ஒரு சமயத்தில் நம்மளுடைய தர்மசாலைக்கு உணவு சாப்பிட வரக்கூடிய அன்பர்கள் சித்திரை மாத கடும் வெயிலிலே அவதியுற்று நடக்க முடியாமல் வந்து தர்மசாலையிலே உணவு அருந்துகிறார்கள். அப்போது வள்ளல் பெருமானிடம் பார்த்து, ஐயா எங்களால் நடந்து போட முடியல, வெயில் கொளுத்துது, நாங்கள் என்ன பண்ணுறதுன்னு தெரியல, காலெல்லாம் புண்ணாய் போய்விட்டது அந்த சித்திரை வெயிலிலே என்று சொல்லுகிறார்கள். அதற்கு நம்மளுடைய திரு அருள் பிரகாச வள்ளலார் ராமலிங்க சாமிகள் ஒரு சொம்பு தண்ணியை எடுத்துட்டு வாங்க, எடுத்துட்டு வந்து என் காலில் ஊற்றுங்கன்றார். அதே மாதிரி அந்த வந்த அன்பர்களோ வள்ளல் பெருமானுடைய காலிலே அந்த ஒரு சொம்பு தண்ணீர் ஊற்றுகிற போது ஜோன்னு மழை பெய்யுது. அந்த இடமே குளிர்ச்சியாக அருமையாக மாறி போகுது. நம்மளுடைய வடலூரே அப்படி சுற்றி எல்லா பகுதியுமே வந்து மழை நீர் கொட்டி தீக்குதான். இதை பார்த்து கொண்டிருந்த புதுப்பேட்டை என்ற ஒரு கிராமத்திலிருந்து வந்த அன்பர்கள், எங்கள் கிராமத்துலேயும் 2 கிணறு இருக்குதுங்க ஐயா, அங்கே தண்ணியே வரல, தயவு செய்து நீங்கள் வாங்காங்கன்றார் சொல்கிறாங்க. வள்ளல் பெருமானும் அங்கே போய் அந்த கிணறை பார்க்கிறார். பார்த்துட்டு 6 குடம் தண்ணி, பானை 6 குடம், குடம்னா அந்த பானை கூட அந்த காலத்துல பானை தானே பயன்படுத்தினாங்க. 6 பானை கூட தண்ணீரை எடுத்து வந்து வள்ளலார்கிட்ட காட்டும்போது வள்ளலார் ஒரு இடத்திலே அமருகிறார். அந்த 6 குடம் தண்ணியும் என் மேலே ஊத்துங்கன்றார். அப்போ மக்களும் 6 குடம் தண்ணியை வள்ளல் பெருமானுடைய தலையிலே ஊத்துகிற போது அந்த இடத்துல மிகப்பெரிய பிரளயமான ஒரு மழை ஏற்பட்டு அந்த கிணறு இன்றை வரையும் எந்த ஒரு காலத்திலையும் வத்தாத கிணறா இருக்கு, தீஞ்சுவை நீராக இருக்கு. எப்படி நம்மளுடைய தீஞ்சுவை நீரோடு மேட்டுக்குப்பத்தில் வள்ளல் பெருமான் நமக்கு அமைத்து கொடுத்திருக்கிறாரோ அதே மாதிரி புதுப்பேட்டை கிராமத்தில் வள்ளல் பெருமான் அமைத்து கொடுத்துக்கிறார். எதுக்கு இந்த விளக்கம் சொல்றேன்னா, இந்த பாடல்ல அந்த வருது, தனி விழா அணுபட்ச சம்ப பட்சங்களில் சமரசம் உறும் பூம்பாதம். கடவுள் பெரியவராகவோ சிறியவராகவோ நம்ம காண முடியாது. ஆன்ம கடவுளின் சிற்றுருவே பேருருவே இங்கு அணுபட்சம் சம்பட்சம் என்று கூறப்பட்டக்கூடிய நிலையில அறிய வேண்டும். பெரிய தோற்றத்தை சுருக்கி அப்படியே மிக சிறிய வடிவமாக காட்டுவதும் சிறியதை பெரியதாக காட்டுவதும் வள்ளல் பெருமானுடைய அற்புத செயல்களில் ஒன்று. அப்போ அவருடைய கருணை மழை பொழிக்கூடிய ஒரு அற்புதமான மகானை நாம் பெற்றிருக்கிறோம். வள்ளலாருடைய திருவருட்பா பாடல்லாம் சாதாரண பாடல் அல்ல, உண்மையை உணர்ந்து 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 எழுதிய பாடல். அதனால தான் நம்ம வள்ளல் பெருமான எல்லாரும் என்ன சொல்கிறோம், அந்த ஜீவ ஆற்றலை கொண்டு இருக்கக்கூடிய கருணை வள்ளல், ஞான வள்ளல் அவர்.
அன்பும் கருணையும் கொண்டு தயவோடு ஜீவகாருண்யமே மோட்ச வீட்டின் திறவுகோல் என்று சொன்னார். பசிப்பாடுதான் ஒரு மனிதனை உயர்ந்த நிலைக்கு கொண்டு போய் சொல்லும். போடுகிறவர்களோ அதுக்கு பணம் கொடுக்கிறவர்களோ யாராக இருக்கலாம், யாராவது அந்த ஜீவகாருண்யத்திற்கு கைங்கரியம் சாப்பாடு செஞ்சு வச்சிருப்பாங்க, பரிமாற முடியாது. அதை பரிமாறிக்கூட வரக்கூடியவர்கள் தொண்டு செய்கிறாங்க பாரு, அடுத்தவங்களுக்கு போட்டு இன்பம் காண்றாங்களே, அதுதான் உண்மையான இன்பம். அதை வைத்து பேர் புகழ் செல்வாக்கு கொண்டு நான் தான் வள்ளலாருக்கு ஜீவகாருண்யம் செய்ததிலே சிறந்தவன் என்று மார்பு தொட்டி கொள்வதில்லை. அன்பும் கருணையோடு தயவோடு அந்த உணவு சுவையான உணர்வாய் மாறி யாரெல்லாம் அந்த ஜீவகாருண்ய உணவை சாப்பிடுகிறாரோ, வள்ளலாரை எண்ணி செய்கிறார்களோ, அதை உணவு கொள்கிறவருக்கும் அற்புதம் நடக்கும், அதை பரிமாறக்கூடிய தொண்டு செய்பவர்களுக்கும் அற்புதம் நடக்கும் என்ற செய்தியை சொல்வதற்காகத்தான் இந்த மழை செய்தியை சொன்னேன். ஆகவே ஏக இறைவன் நல்ல ஒரு அருமையான கருணை உள்ளம் கொண்டவர். வள்ளல் பெருமான் மாதிரி ஒரு கருணை உள்ளம் கொண்டவர். நம்ம அகத்தை சுத்தம் செய்வதற்கு அவர் முதல்ல ஜீவகாருண்யம் போட்டுட்டு உட்கார்ந்து தவம் செய்ய சொல்றார். ஆக ஒரு மனிதன் உண்மையான தன்னுடைய வினை பதிவுகளை கழிக்கணும்னா அந்த கரும் தவம் தான் முக்கியம். ஜோதி முன்பு உட்கார்ந்து அமர்ந்து தன்னைத்தானே கவனிக்கணும். அங்கே வந்து கூப்பாடு போடுவது, பேசுவது, குதூகலிக்கிறது, அடுத்தவர் வீட்டு கதைகளை பேசுவது, இது வந்து நியாயம் கிடையாது. இது வந்து ஒன்றுமே ஒப்புக்கே உதவாது. இந்த வயலில் மோழ போகுதுன்னு சொல்லுவாங்க. தண்ணியில் வயலில் எவ்வளோ தண்ணி கட்டி வைத்தாலும் அந்த யார் அந்த நண்டுகள், சில எலி போன்ற ஜீவன்கள் என்ன பண்ணும், வள வைக்கும். இந்த கழனிக்கும் அந்த நிலத்துக்கும் இந்த நிலத்துக்கும் இது நல்லா தண்ணியே இல்லாத நிலத்துக்கு கூட அந்த மோழைன்னு சொல்லுவாங்க அந்த பேர் எங்கள் கிராமத்தில் அந்த காலத்தில். அப்போ இந்த வயலில் கட்டி வச்சுருக்கிற தண்ணியெல்லாம் பக்கத்து வயலுக்கு போயிடும், ஒன்றுமே அங்கே செய்ய முடியாத பயன்படுத்தாத நிலத்துக்கு போகும். ஆகவே நம்ம தவம் ஜீவகாருண்யம் பண்ணோன்னா தவம் செய்யணும். தவம் தான் நம்மளுடைய இந்த விளை நிலங்களை எப்படி பாத்தி கட்டி எல்லாம் சொல்லுவாங்க இல்லையா, அது போன்று மாறும் என்பதை செய்தியைத்தான் வள்ளல் பெருமான் இந்த 59வது பாடல் திருவடி புகழ்ச்சியிலே நமக்கு சொல்லக்கூடிய செய்தி என்று சொல்லி, அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி எல்லா செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தாளே ஏத்து.
இன்று வருமோ நாளைக்கு வருமோ அல்லது மற்ற என்று வருமோ அறியேன் எம் கோவே. துன்றுமலை வெம்மாயற்று வெளிக்குள் வெளிக்கடந்து சும்மாயிருக்கும் சுகமென்று பாடி அருளச் செய்த திரு அருள் பிரகாச வள்ளலார் ராமலிங்க சுவாமிகளின் திருவடியை தொட்டு வணங்கி, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க, கொல்லா நெறி கோவலயமெல்லாம் ஓங்குக என்று பாடி அருளச் செய்த திரு அருள் பிரகாச வள்ளலார் ராமலிங்க சாமிகளின் திருவடியை தொட்டு வணங்கி, இறைநிலையோடு என் எண்ணத்தை கலக்கவிட்டு இந்த பூமியிலே வாழக்கூடிய சித்தர்கள், ஞானிகள், மகான்கள், யோகிகளுடைய திருவடியை தொட்டு வணங்கி, இறைநிலையோடு என் எண்ணத்தை கலக்கவிட்டு உங்கள் அனைவரையும் மனதார நெஞ்சார வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன் என்று வாழ்த்துகிறேன். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி என்ற மகா மந்திரத்தை வான்காந்தத்தில் கலக்கவிட்டு வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.